Hi friends, welcome to my channel. TNPSCயோட polity சிலபஸில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை இருக்கு இல்லையா? ஸோ அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது நம்முடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எந்த பகுதியில் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பகுதி 3. ஓகேவா? பகுதி 3. பகுதி 2ல் நமக்கு குடியுரிமை இருக்கும் இல்லையா? பகுதி 2ல் குடியுரிமை இருக்கும். பகுதி 4ல் என்ன இருக்கும்? டிபிஎஸ்பி இருக்கும். பகுதி 4 ஏல அடிப்படை கடமைகள் இருக்கும். ஸோ ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். கீழ் காண்பவனவற்றில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து சொத்துரிமை. இது மட்டும் ஏன் பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுதந்திரத்திற்கான உரிமை, சமத்துவ உரிமை, மத சுதந்திரத்திற்கான உரிமை, இந்த மூன்றும் வந்து நமக்கு அடிப்படை உரிமைகளில் இருக்குது. சொத்துரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கி நமக்கு சட்ட உரிமையாக மாற்றி வைத்துட்டாங்க. அதனால் நமக்கு பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி மேட்ச் the following தான் கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகளில் ஆர்டிகல் 32 இருக்கு இல்லையா? ஸோ அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த 5 வகையான நீதி பேரணைகளில் 4 கொடுத்துட்டு அதை வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. ஸோ அதற்கு என்ன ஆன்சர்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கட்டளை அப்படின்னாலே நம்ம சொல்லிடலாம் ஆணையிடுதல். ஸோ 2 ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேப்பியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து முன் ஆஜர்படுத்து. ஸோ 4 தகுதி முறை வினவும் நீதி பேராணை, அதுக்கு என்ன ஆன்சர்னு சொல்லி பார்த்தோம்னா வாரண்ட் அல்லது அதிகாரத்தின் படி. ஆவண கேட்பு அப்படின்னா சான்றளித்தல். ஸோ ஆன்சர் டி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். டாக்டர் BR அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? ஆன்சர் அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஆர்டிகல் நமக்கு வந்து ஆர்டிகல் 32ல் இருக்கும். ஸோ அதான் வந்து அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து நமக்கு 10th standard புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சில பேர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போடும்போது ஸோ அதுக்கான புக் ப்ரூஃபும் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப டைம் ஆகும். ஸோ நம்ம இந்த எக்ஸாம் முடிஞ்சோன்னா அடுத்து group 1 அண்ட் group 2 எக்ஸாமுக்கு நம்ம அந்த மாதிரி வந்து நம்ம புக் ப்ரூஃபோட வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்பு நான் தமிழுக்கு புக் ப்ரூஃபோட போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பின் 25வது விதி உத்தரவாதம் அளிப்பது எதற்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆர்டிகல் 25 அப்படிங்கிறது நமக்கு சமய உரிமை அப்படிங்கிறது நமக்கு அடிப்படை உரிமைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஆர்டிக்கலையும் ஒவ்வொரு அடிப்படை உரிமையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நமக்கு வந்து 10th standard புக்கில் வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு பேஜ் ஃபுல்லாக. ஸோ அதை கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். ஓகேவா? 25 என்ன சொல்லுதுன்னு கேட்குறாங்க. So answer right to religion. அடுத்த கேள்வி, எந்த வழக்கில் கடவுச்சீட்டு பெறுவது தனிமனித சுதந்திர உரிமையுடன் தொடர்புடையதாக கருதப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து மேனகா காந்தி வழக்கு 1978 நடைபெற்றிருக்கும். ஸோ அதுதான் ஆன்சர். அடுத்தது ஏழாவது கேள்வி, கல்வி உரிமை சட்டம் 2009 என்பது கிட்டத்தட்ட எதற்கு பொருத்தமற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து உயர்கல்வி.
ஆரம்ப கல்வி, கல்வி தரம், இலவச கல்வி, இது மூன்றும் தொடர்புடையது தான் இந்த கல்வி உரிமை சட்டம் 2009 அப்படிங்கிறது. ஸோ அதில் உயர்கல்வி அப்படிங்கிறது பொருத்தமற்றது. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு வழக்கு இந்திய அரசியலமைப்பு விதி 21 மற்றும் வாழ்வதற்கான உரிமையோடு நேரடியாக தொடர்பு இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து மேனகா காந்தி வெர்சஸ் இந்திய ஒன்றியம் அப்படிங்கிறது. இப்போ தான் நம்ம வந்து இந்த வழக்கு பற்றி பார்த்தோம். அது வந்து கடவுச்சீட்டு பெறுவது தனி மனித சுதந்திர உரிமையுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வழக்கு தான் மேனகா காந்தி வெர்சஸ் இந்திய ஒன்றியம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இந்த ஒரு விதி இல்லாவிட்டால் அரசியலமைப்பு வீண். 32வது அரசியலமைப்பு விதியை தவிர வேறு ஒன்றையும் குறிப்பிட மாட்டேன். இந்த விதிதான் இந்திய அரசியலமைப்போட ஆன்மாவாகவும் இதயமாகவும் விளங்குகிறது என்று கூறியவர் யார்? நம்ம பார்த்தோம் இல்லையா, அம்பேத்கர் அவர்கள். அடுத்த கேள்வி, அடிப்படை உரிமைகள் எத்தனை தலைப்புகளில் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து 6. ஓகேவா? சமய உரிமை, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு 6 தலைப்புகளில் இருக்கும். ஓகேவா? அடுத்தது 11வது கேள்வி, எந்த ஒரு விதி இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குவதற்கு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 21A நமக்கு இதை வந்து சேர்த்துருப்பாங்க. ஓகேவா? 21A அப்படிங்கிறது கட்டாய கல்வி வழங்குவது. அடுத்தது, தவறாக ஒருவர் காவலில் வைக்கப்பட்டால் அவரை விடுதலை செய்ய எந்த வகையான நீதி பேராணையை வந்து நீதிமன்றம் பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஒருவரை தவறாக காவலில் வைத்தாங்க அப்படின்னா அவரை விடுதலை செய்வதற்கு எந்த வகையான நீதி பேராணையை நீதிமன்றம் வெளியிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஓகேவா? ஆட்கொணர்வு நீதி பேராணை, அதான் வந்து ஹேப்பியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி, பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இது அந்த அடிப்படை உரிமைகளில் ஆர்டிகல் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து தனித்தனியாக படித்து வச்சுக்கணும். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, மத சுதந்திர உரிமை, அரசியலமைப்பு பரிகார உரிமைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சமத்துவ உரிமை அப்படிங்கிறது நமக்கு என்ன வரும்னு பார்த்தோம் அப்படின்னா 14லிருந்து 18. 14 என்ன சொல்லும்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15 என்ன சொல்லும்? சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றை கொண்டு பாகுபாடு தடை செய்வது. 16 பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். 17 தீண்டாமை ஒழிப்பு. 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்கள் தவிர மற்ற பட்டங்களை ஒழித்தல். ஸோ இதுதான் சமத்துவ உரிமையில் வரக்கூடிய ஆர்டிகல் 14லிருந்து 18 அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்தது இருக்கக்கூடியது சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 19. சுதந்திர உரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, சுதந்திரமான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சுதந்திரமான முறையில் வந்து சங்கங்கள் அமைக்கக்கூடிய உரிமை, இந்தியாவில் எந்த பகுதிக்கு வேணாலும் சென்று வரலாம், தொழில் தொடங்கலாம், அந்த உரிமையை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிகல் 19 அப்படிங்கிறது. அடுத்தது மத சுதந்திர உரிமை அப்படிங்கிறது நமக்கு ஆர்டிகல் 25. அரசியலமைப்பு பரிகார உரிமை அப்படிங்கிறது 32.
அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அதே கொஸ்டின் தான் வந்து நமக்கு திரும்பவும் கேட்டிருக்காங்க. ஆனால் வெவ்வேறு கேள்வி தான், இதே மாடல் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அரசியலமைப்பிற்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, சமய சுதந்திர உரிமை. ஓகேவா? சமத்துவ உரிமை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் ஆர்டிகல் 14 to 18 இல்லையா? ஆர்டிகல் 14 to 18, 1க்கு வந்து 2. அடுத்து வந்து சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை ஆர்டிகல் 19லேருந்து 22 வரைக்கும். அரசியலமைப்பிற்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை ஆர்டிகல் 32. சமய சுதந்திர உரிமை அப்படிங்கிறது 25லேருந்து 28 வரைக்கும். ஓகேவா? 25லேருந்து 28 வரைக்கும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? 1978இல் 44வது சட்ட திருத்தத்தின்படி நமக்கு நீக்கப்பட்ட சட்டம் அந்த அடிப்படை உரிமை எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சொத்துரிமை அப்படிங்கிறது. ஓகேவா? சொத்துரிமையை தான் 1978இல் 44வது சட்ட திருத்தத்தின்படி நீக்கியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை அமைப்பை மாற்ற இயலாது என்று கூறிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் கேசவானந்த பாரதி வழக்கு அப்படிங்கிறது. ஓகேவா? 1973 இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை அமைப்பை வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதுன்னு கேட்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு 1973. அடுத்தது வந்து கீழ்கண்டவற்றில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரை பரிந்துரை செய்யும் குழு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர், சபாநாயகர், உள்துறை அமைச்சர் மற்றும் எதிர்கட்சி தலைவர். அடுத்தது இந்தியாவில் கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாள் கேட்குறாங்க. 1976ஆம் ஆண்டு 25 நவம்பரில் கொத்தடிமை முறை அப்படிங்கிறது இந்தியாவில் ஒழிக்கப்பட்ட நாள். எந்த அட்டவணை சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து அட்டவணை அப்படிங்கிறது வர்றது ஆர்டிகல் இங்கிலீஷில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, தமிழில் டிரான்ஸ்லேஷன் தவறாக இருக்குது. எந்த சரத்துக்கள் அப்படிங்கிறது வரும், இல்லைன்னா எந்த சட்டப்பிரிவுகள் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அல்லது சட்டப்பிரிவு அப்படிங்கிறது வரும். எந்த சட்டப்பிரிவு நமக்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லக்கூடியது ஆர்டிகல் 14 to 18. இப்போ தான் பார்த்தோம். 14 என்ன சொல்லும்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆர்டிகல் 15. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆர்டிகல் ஒவ்வொரு ஆர்டிகலும் தனித்தனியாக படித்து வச்சுக்கோங்க. சாதி, மதம், இனம், பாலினம் காட்டி பாகுபடுத்துவதை தடை செய்தல். 16 வந்து பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். 17 தீண்டாமையை ஒழித்தல். 18 இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை ஒழித்தல். அடுத்த கேள்வி, ஐக்கிய நாடுகள் அவையின் பொது சபையால் மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு கேட்குறாங்க. 1948 டிசம்பர் 10. ஓகேவா? ஸோ மனித உரிமை Day, human rights day வந்து டிசம்பர் 10. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. TMA பாய் வெர்சஸ் கர்நாடகா அரசு, விசாகா வெர்சஸ் ராஜஸ்தான் அரசு, கோபாலன் வெர்சஸ் மெட்ராஸ் அரசு, கோபாலகிருஷ்ணன் நாயர் வெர்சஸ் கேரளா அரசு. இந்த வழக்குகள் எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு TMA பாய் வெர்சஸ் கர்நாடகா அரசு எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமை தொடர்பான வழக்கு தான் TMA பாய் அப்படிங்கிற வெர்சஸ் கர்நாடகா வழக்கு அப்படிங்கிறது. அடுத்து விசாகா வெர்சஸ் ராஜஸ்தான் இந்த வழக்கு எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வாழ்வு மற்றும் சுதந்திர பாதுகாப்பு தொடர்பானது. அடுத்தது கோபாலன் வெர்சஸ் மெட்ராஸ் வழக்கு அப்படிங்கிறது கைதுக்கு எதிரான பாதுகாப்பு தொடர்பான வழக்கு. 4 வந்து கோபாலகிருஷ்ண நாயர் வெர்சஸ் கேரளா அரசு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மத சுதந்திரத்திற்கான உரிமை அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். சொத்துரிமையானது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட அரசியல் அமைப்பு திருத்தம் கேட்குறாங்க. இப்போ தான் நம்ம வந்து பார்த்தோம், 1978 44வது சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பகுதி 3. ஓகேவா? பகுதி 3 வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? இந்திய மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை இந்திய டேஷ் வழங்கியுள்ளது. ஸோ நமக்கு அடிப்படை உரிமைகளை வழங்கினது எதுன்னு கேட்குறாங்க. நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் தான். ஓகேவா? அடுத்தது சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு டேரெக்டாக கேட்டிருக்காங்க. 1978 44. ஓகேவா? எந்த அரசியலமைப்பு விதி 7 அடிப்படை உரிமைகளை குடிமக்களுக்கு உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்டிகல் 19 பார்த்தோம் அப்படின்னா 7 அடிப்படை உரிமைகள் வரும். கருத்து தெரிவிக்கும் உரிமை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த 7 வகையான உரிமையும் ஆர்டிகல் 19 தான் இருக்கும். கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்பதற்கான உரிமை, ஆயுதங்களின்றி கூட்டம் கூடுவது, சங்கங்கள் அமைப்பதற்கான உரிமை, இந்தியா முழுவதும் தொழில் தொடங்க சென்று வர உரிமை, இந்த மாதிரியான 7 வகையான உரிமைகளை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிகல் 19 அப்படிங்கிறது. ஓகேவா? ஆர்டிகல் 15 என்ன பார்த்தோம் நம்ம? சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றை கொண்டு பாகுபடுத்துவதை தடை செய்தல். ஆர்டிகல் 16 அப்படிங்கிறது பொது வேலைவாய்ப்புகள் சமவாய்ப்பு. ஆர்டிகல் 18 அப்படிங்கிறது இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்கள் தவிர மற்ற பட்டங்களை ஒழித்தல். அடுத்தது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு பெண் கல்வி உரிமையை அளிக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஆண் பெண் சமம், அந்த பாலினம் எதுவும் காட்ட தடை செய்யக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஆர்டிகல் 15 அப்படிங்கிறது. மத சுதந்திர உரிமையின் கீழ் வரும் சட்ட விதிகள் என்னென்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆர்டிகல் 25லேருந்து 28. ஓகேவா? மத சுதந்திரத்திற்கான உரிமை ஆர்டிகல் 25லேருந்து 28. ஓகேவா? ஸோ இதில் இருக்கக்கூடிய உரிமைகளும் கண்டிப்பாக படிச்சுக்கணும். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்க உரிமை, அந்த ஆர்டிகல் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வரி வந்து செலுத்துவதற்கு எதிரான உரிமை, அதுவும் வரும், அதுவுமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? அடுத்தது தடுப்பு காவலால் பாதிக்கப்படும் உரிமை என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சுதந்திரத்திற்கான உரிமை, ரைட் டு ஃப்ரீடம் தான் நமக்கு தடுப்பு காவலால் வந்து பாதிக்கப்படக்கூடிய உரிமை. ஓகேவா? எந்த ரைட் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது ப்ரிவென்டிவ் டிடென்ஷனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தடுப்பு காவலால் பாதிக்கப்படும் உரிமை சுதந்திரத்திற்கான உரிமை இல்லையா? நம்மளுடைய சுதந்திரம் தான் அந்த டைமில் பறிபோகும். ஸோ அதுதான். எந்த பிரபல வழக்கில் நீதிமன்றம் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை திருத்த பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்ததுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் கோலக்நாத் வழக்கு. ஓகேவா? கோலக்நாத் வழக்கு. அடுத்தது, அரசியலமைப்பின் எந்த பிரிவுகளின்படி பாதுகாக்கும் வேற்றுமைகள் செல்லத்தக்கவை ஆகும்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் கேட்குறாங்க. ஆர்டிகல் 15ல் 4, ஆர்டிகல் 16ல் 4. இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை உரிமைகளும் அடிப்படை கடமைகளும் விவர குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நமக்கு அடிப்படை உரிமையும் இருக்குது, அடிப்படை கடமையுமே நமக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அடிப்படை உரிமைகள் மட்டுமேன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியில் அடிப்படை கடமைகள்னு கொடுத்துருக்காங்க. இதில் அடிப்படை கடமைகள் மட்டுமேன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ரெண்டுமே வந்து கான்ஸ்டியூஷனில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது ஆன்சர். தனிமை உரிமை என்பது அடிப்படை உரிமை என எந்த நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்ததுன்னு கேட்குறாங்க. நம்முடைய சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தான் தீர்ப்பளித்தது. பெசா சட்டம், பெசா ஆக்ட் எந்த வருடம் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 1996ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அடுத்ததும் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு மேட்ச் the following தான். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, மத சுதந்திர உரிமை, அரசியலமைப்பு உரிமை அப்படிங்கிறது. ஸோ சமத்துவ உரிமை ஆர்டிகல் 14லிருந்து 18, சுதந்திர உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 19, மத சுதந்திர உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 25, அரசியலமைப்பு உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 32. ஓகேவா? மத சுதந்திர உரிமை 25, அரசியலமைப்பு உரிமை 32. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தீண்டாமையை ஒழிக்கும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் 17. இந்திய அரசியல் அமைப்பின் இருதயமும் உயிருமாக கருதப்படும் விதி எது? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆர்டிகல் 32. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பில் ரத்து செய்யப்பட்ட சொத்துக்கான திருத்தச் சட்டம் எதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் 44, 1978. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளோட எண்ணிக்கை கேட்குறாங்க. 6. ஓகேவா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என வலியுறுத்தும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Which article? ஓகேவா? எதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் 14 அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றில் எந்த ஒன்று சுதந்திர உரிமையின் கீழ் வராது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ பேச்சுரிமை, கருத்துரிமை அப்படிங்கிறது நமக்கு சுதந்திர உரிமையில் வரும். எவ்வித தொழிலையும் அல்லது வியாபாரத்தையும் செய்யும் உரிமை, ஆயுதங்களின்றி கூட்டம் கூடும் உரிமை, தங்களுடைய மதத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றும் உரிமை அப்படிங்கிறது ஆர்டிகல் 19இல். இது இந்த மூன்றுமே வந்து நமக்கு ஆர்டிகல் 19இல் வந்து வரும். அதாவது சுதந்திர உரிமை அப்படிங்கிறது. இது வந்து நமக்கு இதில் வரும். மத சுதந்திர உரிமை அதில் வந்து வரும் நமக்கு. ஓகேவா? சாரி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அடிப்படை உரிமைகளில் எந்த விதி பட்டங்கள் ஒழிப்பு பற்றியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்டிகல் 18 அப்படிங்கிறது. அடுத்தது 43வது கேள்வி, அடிப்படை உரிமைகள் எத்தனை தலைப்புகளில் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? சமய உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு அந்த மத ரிலேட்டடான உரிமை, அதுக்கப்புறம் கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை என நமக்கு 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் சுதந்திர உரிமையில் மட்டும் எத்தனை தலைப்புகள் இருக்குன்னு கேட்பாங்க. 7 தலைப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அந்த 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற இந்திய அரசியலமைப்பு இந்தியன் கான்ஸ்டியூஷன் லெசனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு அரசு தீர்மானிக்கும் வழிமுறையில் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கலாம் என கூறும் இந்திய அரசியலமைப்பு ஆர்டிகல் எதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் 21A. ஓகேவா? Very very important. அடுத்தது கீழ்கண்ட உரிமைகளை பரிசீலனை செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி உரிமை, பொது சேவையில் சமவாய்ப்பு உரிமை, உணவுக்கான உரிமை. ஸோ இதில் சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனத்தில் எது இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்வி உரிமை மட்டும்தான். பொது சேவையில் சமவாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை, உணவுக்கான உரிமை அப்படிங்கிறதும் இடம்பெறலை. கல்வி அப்படிங்கிறது நமக்கு human rights under universal declaration of human rights அதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது மொத்தம் வந்து 45 கொஷின் வந்து பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடியது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது இருக்குது, அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? அடிப்படை உரிமைகளில் என்னென்ன கேள்விகள் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஸோ பார்த்தாச்சு. நம்ம இதற்கு முன்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா இயர் வைஸும் நம்ம வந்து polity கொஷின் போட்டிருக்கோம். ஸோ அதுலேயுமே அப்டேட்டடான கொஷின்ஸுமே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறதோட பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து டிபிஎஸ்பி அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம். சயின்ஸில் அடுத்தது வந்து உப்பு அந்த டாபிக் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அமிலம் காரம் பார்த்துட்டோம், தனிமங்கலம் சேர்மங்கலம் அப்படிங்கிறது வீடியோ பார்த்தாச்சு. உப்புக்கள் அந்த டாப்பிக்கில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. group4 படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thank you.